கிப்ட் பேப்பர்! அன்று வந்திருந்த நாளிதழில் வெளிவந்திருந்த துணுக்கு ஒன்றை வாசித்துக் கொண்டிருந்தார் வான்மதி. அதில் மகன் ஃபாரினுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அப்பா, எனக்கு கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வா என்றார். அக்கா எனக்கு காஸ்ட்லி ட்ரெஸ் வேண்டும் என்று கேட்டாள். அவளுடைய பிள்ளைகள் எங்களுக்கு செல்போன் வேண்டும் என்று கேட்டார்கள். அம்மா நீ சாப்பிட்டாயா என்று கேட்டாள் என்று இருந்தது. அதாவது வீட்டில் எல்லோருமே பொருட்களுக்காகத்தான் ஆசைப்படுவார்கள். ஆனால் அம்மா பொருட்களுக்காக ஆசைப்பட மாட்டார். பிள்ளைகளின் உடல் நலத்தை பற்றி மட்டுமே கவலைப்படுவார் என்ற ரீதியில் அமைந்திருந்த அந்த துணுக்கை வாசித்ததும் கசப்புடன் தனக்குள்ளேயே சிரித்து கொண்டார் வான்மதி. அம்மா என்றால் உணவு, அம்மா என்றால் தியாகம், அம்மா என்றால் பொறுமை. இப்படித்தான் அம்மாக்கள் காலம் காலமாக நம் சமுதாயத்தில் புனையப்பட்டு வருகிறார்கள். அம்மாவுக்கு என்று எந்த தனிப்பட்ட ஆசையும் கிடையாது. அவர் பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தால் போதும் என்று நினைப்பவர். எல்லாம் சரிதான். ஆனால் அம்மாவும் ஒரு மனுஷிதானே. அவருக்கென்று எப்படி உணர்வுகள் இல்லாமல் போகும்? தனிப்பட்ட ஆசைகள், ஏக்கங்கள், லட்சியங்கள் இல்லாமல் போகும்? இதை ஏன் இந்த உலகம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை? ஏன் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்பிருந்தே சொன்ன கட்டுக்கதைகளை இன்று வரைக்கும் சொல்லி மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது? அப்படித்தான் வான்மதியால் எண்ண முடிந்தது. அவருக்கு மகன் சிங்கராஜன் நினைவு வந்தது. அவனும் இப்படித்தான். சில மாதங்களுக்கு முன்பாக ஜெர்மனியிலிருந்து மனைவி இரண்டு குழந்தைகளுடன் வான்மதி இருக்கும் சென்னைக்கு வந்திருந்தான். அவன் வந்ததை கேள்விப்பட்டதுமே அவனை பார்ப்பதற்காக ஊட்டியில் இருந்த மகள் பிருந்தாவும் குடும்பத்துடன் வந்திறங்கினாள். அக்காவை கண்டதும் சிங்கராஜனுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. அவளை பார்த்ததுமே, தா நீ ரொம்ப ஆசையா கேட்டியே, செல்போன் வாங்கி வந்திருக்கிறேன் என்று அவளிடம் நீட்டினான். பிருந்தாவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், தம்பி தன்னை மறக்காமல் வாங்கி வைத்திருக்கிறானே என்று. பின் பிருந்தாவின் பிள்ளைகளுக்கு நிறைய ட்ரெஸ், சாக்லேட்ஸ், விளையாட்டு ஜாமான்கள், வாட்ச் என வாரி வாரி வழங்கினான். பிறகு அருகில் இருந்த அக்காவின் கணவருக்கு லேப்டாப் ஒன்றை கொடுத்தான். அவன் அருகில் அமைதியாக நின்றிருந்த அப்பாவுக்கு ஒரு காஸ்ட்லியான கூலிங் கிளாஸ், ட்ரெஸ் கொடுத்தான். எல்லோருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாம் முடிந்ததும் நேராக வான்மதியின் அருகே வந்தான். தனக்காக அவன் ஏதாவது ஒரு கிஃப்ட் சின்னதாக அட்லீஸ்ட் ஒரு கர்ச்சீஃபாவது வாங்கி வந்திருக்க மாட்டானா என்று எதிர்பார்ப்புடன் அவனை பார்த்தார். கிஃப்ட் என்பது ஒருவர் நம்மை ஞாபகத்தில் வைத்திருக்கிறார் என்பதற்கான அடையாளம். ஒருவர் நம்மை அன்பு செய்கிறார் என்பதற்கான அடையாளம். நமக்காக அவரது நேரத்தை கொடுத்திருக்கிறார் என்பதற்கான அடையாளம். நமக்காக பணத்தை செலவழித்திருக்கிறார் என்பதற்கான அடையாளம். அம்மாவிடம் நேராக வந்தவன், அம்மா ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு எடுங்கம்மா என்று அவன் சொல்ல ரொம்ப ஏமாற்றமாகிவிட்டது வான்மதிக்கு.
எல்லா அடையாளங்களையும் தொலைத்து விட்டு வந்து நிற்கின்றான் மகன். இனி என்ன செய்ய? அமைதியாக கிச்சனுக்கு சென்று எல்லோருக்கும் இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எடுத்து வைத்து சாப்பிட அழைத்தார். இட்லியை பார்த்ததுமே, ஏன் பாட்டி பீஸா இல்லையா, பர்கர் இல்லையா என்று கேட்டு பிள்ளைகள் சாப்பிடுவதிலிருந்து பின்வாங்க, சிங்கராஜன் இருங்க இருங்க நான் உங்களுக்கு ஆர்டர் பண்றேன் என்று சொல்லி பிள்ளைகளுக்காக ஆர்டர் பண்ணினான். ஏமா வெறும் இட்லி தானா? நான் கூட இன்னும் பூரி சப்பாத்தின்னு எல்லாத்தையும் பண்ணியிருப்பேன்னு நினைச்சேன். சரி சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் என்றவாறு சாப்பிடாம இருந்தபோது வான்மதிக்கு கண்களில் நீர் முட்டிக்கொண்டு நின்றது. இந்த இட்லியையும் இரண்டு சட்னிகளையும் செய்யவே உண்மையில் வான்மதி ரொம்பவே திணறி போனார். அது அவனுக்கு எப்படி தெரியும்? வயது அறுபத்தைந்துக்கு மேல் ஆகிறது. இப்பொழுதெல்லாம் வேலை செய்யவே முடிவதில்லை. ஆனால் பிள்ளைகள் வருகிறார்களே, செய்ய வேண்டுமே என்று செய்தார். ஒரு பக்கம் பிள்ளைகள் வருகிறார்கள் என்ற சந்தோஷமும், இன்னொரு பக்கம் அவர்களுக்கு இது பிடிக்க வேண்டுமே என்ற கவலையுடனும் அதை செய்தார். குழந்தைகள் சாப்பிடாமல் போனதில் அவருக்கு மிகுந்த வருத்தமே. ஆனால் என்ன செய்ய, பிள்ளைகள் அப்படி வளர்ந்திருக்கிறார்கள். அதுகளை குறை சொல்லி ஒன்றும் பயனில்லை. இனிமேலாவது தான் சமைப்பதற்கு முன் என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்பதை கேட்டு சமைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இவன் இன்னும் தன்னை பழைய மாதிரியே நினைத்து கொண்டிருக்கிறான். அதே உடல் பலத்துடன் அம்மா இருக்கிறார்கள் என்று நினைக்கிறான் போலிருக்கிறது. இங்கு தினம் தினம் ஒரு சாப்பாட்டை குக்கரில் வைப்பதற்கே தான் சிரமப்படுவதை அவன் இன்னும் உணரவில்லை. அம்மாவுக்கு வயதாகிறது என்பதும் கூட அவனுக்கு தோன்றவில்லை. என்ன பிள்ளை இவன்! இவன் மட்டுமா, எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறார்கள். அம்மா என்றதும் பிள்ளைகள் வந்தவுடனே பாசத்தில் அத்தனை வேலைகளையும் செய்து முடிப்பார் என்று ஒரு எண்ணம் காலம் காலமாக விதைக்கப்பட்டு வருகிறது. அம்மா வீட்டுக்கு போய் அவருக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று எத்தனை பேர் நினைக்கிறார்கள் தெரியவில்லை. அம்மா கையால் சாப்பிட வேண்டும் என்று வருகிறவர்கள் அம்மா கையில் இப்பொழுது பலம் இல்லை என்பதை ஏன் உணர்வதில்லை? வேதனையாக இருந்தது. எந்த ஒரு வேதனையும் வெளிக்காட்டவே முடியாது. ஏன்னா அவர் அம்மா. எத்தனை வேலைகள் வேதனைகள் இருந்தாலும் அத்தனையும் மனதில் புதைத்து வைத்து எதுவுமே நடக்காதது போல ஒரு புன்னகையுடன் அவர் நடமாட வேண்டும். அதுதானே ஒரு அம்மாவின் இலக்கணம். சாப்பிட்டு முடித்ததுமே எல்லோருமே வெளியே கிளம்பி விட்டார்கள். எங்க போறீங்க என்று கேட்டதற்கு, நாங்க அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமே என்று வான்மதி சொல்ல, அதெல்லாம் வேண்டாமா, டைம் வேஸ்ட் ஆயிடும், கிளம்பி விட்டார்கள். எல்லோருமே கிளம்பி விட்டார்கள். அன்று மட்டுமில்லை, அடுத்து வந்த இரண்டு நாட்களும் அப்படித்தான் கிளம்பி போனார்கள். வான்மதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன பிள்ளைகள் இதுகள், கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்ற நினைப்பு கூட இல்லாமல் எப்போது பார்த்தாலும் வெளியே சுற்றுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். உடம்பு என்னத்துக்கு ஆகும்? அவருக்கு கவலையாக இருந்தது. ஆனால் அதையும் அவர் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை, காட்டிக்கொள்ள முடியவில்லை. சொன்னால் ஏதாவது பிரச்சனை வருமோ என்ற ஒரு பயம் வந்தது. இப்போதெல்லாம் எதற்கெடுத்தாலும் பயம்தான் வருகிறது. சொன்னால் தப்பாக எடுத்துக்கொள்வார்களோ, நின்றால் தப்பாக நினைப்பார்களோ, உட்கார்ந்தால் தப்பாக நினைப்பார்களோ.
எல்லாவற்றுக்குமே பயமும் முதுமையுடன் கைகோர்த்து விடுகின்றது. இதே ரீதியில் மூன்று நாட்கள் ஓடிவிட்டன. மூன்றாம் நாள் இரவு எல்லோருமே அவரவர் ஊரை பார்த்து கிளம்பி போனார்கள். வீடே வெறுமையாகிவிட்டது. மகன் வாங்கி வந்த கிஃப்ட் பேப்பர்கள் வீடெங்கும் சிதறி கிடந்தன. அதை பார்க்க பார்க்க அவருக்கு பதறிக்கொண்டு வந்தது. வேக வேகமாக கிழித்தெறியப்பட்ட கிஃப்ட் பேப்பர்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக எடுத்தார். வீட்டில் இருப்போம், சுத்தம் செய்யவும், வீட்டு வேலை செய்யவும் கற்றுக்கொள்வோம் என்பதெல்லாம் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தேவையில்லை போலிருக்கிறது. ஊரை சுற்றுவோம், காசை செலவழிப்போம் என்பதுதான் அவர்களது கொள்கையாக இருக்கிறது போல. என்ன பண்ண, எல்லாம் காலம் செய்யும் கோலமே என்று எண்ணியவாறு வீட்டை பெருக்க ஆரம்பித்தார். முதலில் ஆங்காங்கே கிடந்த கிஃப்ட் பேப்பர்களை எல்லாம் எடுத்தார். ஒவ்வொன்றாக மடியில் வைத்து நீவி விட்டு அவற்றை மடித்து எல்லாவற்றையும் ஒரு பையில் போட்டு அதை அப்படியே நெஞ்சோடு சற்று நேரம் அணைத்தவாறு நின்றிருந்தார். பின்னர் மெதுவாக நடந்து சென்று பீரோவின் லாக்கரில் அந்த கிஃப்ட் பேப்பர்களை வைத்தார். இப்போது அவர் மனதில் ஒரு சமாதானம், ஏதோ ஒரு சமாதானம், மகன் தன்னுடனே இருப்பது போன்ற சமாதானம். அப்படியே கொஞ்ச நேரம் கண்களை மூடியவாறு நின்றிருந்தார். அம்மாக்களின் மனம் அப்படித்தான். எதையாவது நினைத்து தங்களை தாங்களே சமாதானப்படுத்திக் கொள்வார்கள். மகன் வேண்டுமென்றே செய்யவில்லை என்று சமாதானப்படுத்திக் கொள்வார்கள். மகன் புரியாமல் செய்கிறான் என்று நினைத்துக் கொள்வார்கள். மகனுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று தங்களை தாங்களே தேற்றிக் கொள்வார்கள். அவ்வளவுதான் அம்மாக்கள், அவ்வளவுதான் அவர்களது வாழ்க்கை. மறுபடியும் அந்த நாளிதழை பார்த்தார் வான்மதி. அப்பா எதிர்பார்ப்பார், அக்கா எதிர்பார்ப்பார், அண்ணா எதிர்பார்ப்பார், ஆனால் அம்மாவும் எதிர்பார்ப்பார். அதை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஏதாவது ஒரு குண்டூசியையாவது மகன் தனக்கு பரிசளிக்க வேண்டும் என்று எண்ணுவார். அந்த பரிசு அவருக்கு மகன் தனக்கான நேரத்தை ஒதுக்கி இருக்கிறான், செலவழித்திருக்கிறான் என்பதன் குறியீடு. அந்த சின்ன நம்பிக்கைக்காக வேணும் நிறைய அம்மாக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும்.